வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை தான் பார்க்க போகிறோம் மக்களே. சற்று முன் திமுகவின் முக்கியமான அமைச்சர் காரில் மூட்டை மூட்டையாக சிக்கிய பணம். யார் இந்த திமுகவின் முக்கியமான அமைச்சர்? என்ன காரணத்திற்காக இந்த நாடாளுமன்ற தேர்தல் இருக்கக்கூடிய இந்த சூழலில் சிக்கியிருக்கிறார்? மூட்டை மூட்டையாக அவருடைய காரில் என்ன காரணத்திற்காக கொண்டு செல்லப்பட்டது அப்படின்றத பற்றி தான் இந்த ஒரு காணொலியில் நம்ம தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்க போகிறோம் மக்களே. பறக்கும் படையினரும் அமலாக்கத்துறையும் சேர்ந்து அதிரடி செஞ்சுருக்காங்க. என்ன ஏதுன்றதை தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்கலாம் மக்களே. அதற்கு முன்பாக நமது அரசியல் நியூஸ் சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பதற்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது மக்களே. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்திலே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும் மக்களே. அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இன்றைக்கான அரசியல் நியூஸ் என்ன, இன்றைக்கான அரசியல் அப்டேட் என்னன்றதை தெளிவாகவும் துல்லியமாகவும் நமது அரசியல் நியூஸ் சேனலில் தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள், மறக்காமல் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பு தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க, சற்று முன்பு வரக்கூடிய ஏ நாடாளு வருகன் வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி, அதாவது கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் தான் இருக்குது. இந்த வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் இருக்கக்கூடிய வேளையில் இந்த சூழலில் திமுகவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அமைச்சர் அவருடைய தொகுதியில் வாக்கு சேகரிப்பதற்காக போய் கொண்டிருக்கும் இந்த சூழலில் அவருடைய காரில் மூட்டை மூட்டையாக பண மூட்டைகள் சிக்கியிருக்கிறது, பணக்கட்டுகள் சிக்கியிருக்கிறது. இந்த தகவல் வந்து அமலாக்கத்துறைக்கும் பறக்கும் படையினருக்கும் ஒரு ரகசிய தகவல் கிடைத்திருந்தது. இந்த ரகசிய தகவலின் அடிப்படையில் தான் இந்த சோதனை போட்டிருந்தாங்க. யார் இந்த திமுகவின் முக்கியமான அமைச்சர் அப்படின்னு கேட்டிங்கனாக்க வேறு யாரும் வேறு யாரும் இல்லைங்க, திமுகவிற்குரிய முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய அமைச்சர் உதயநிதி அவர்கள் தான் தன்னுடைய தொகுதியில் வாக்கு சேகரிப்பதற்காக போய் கொண்டிருந்தார். போய்கொண்டிருக்கும் வேளையில் அவருடைய காரில் மூட்டை மூட்டையாக கட்டுக்கட்டாக பணம் சிக்கிவிட்டது. அதிரடியாக அமலாக்கத்துறையும் பறக்கும் படையினரும் சேர்ந்து முடக்கிவிட்டார்கள். இது பெரும் அதிர்ச்சிக்குள்ளாயிருக்கிறது மக்களே. அது மட்டும் இல்லாமல் திமுகவில் இருக்கக்கூடிய நிறைய அமைச்சர்கள், நிறைய வேட்பாளர்கள் அவர் அவர்களுடைய தொகுதியில் வாக்கு சேகரிக்க போகும் போய் கொண்டிருக்கும் வேளையில் அவர்களுக்கும் இதே நிலைமைதான்.
மக்கள் பொதுமக்கள் ஓட ஓட விரட்டி அடி விடித்த விரட்டி அடித்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் பல இடங்களில் நானூறு கோடிக்கும் மேற்பட்ட கருப்பு பணங்கள் அமலாக்கத்துறையும் பறக்கும் படையினரும் சேர்ந்து முடக்கியிருக்காங்க. இதுவரைக்கும் பறக்கும் படையினர் சேர்ந்து. அது மட்டும் இல்லாமல் பறக்கும் படையினர் பேரதிர்ச்சியில் இருக்கிறார்கள். ஏன்னா வந்து பல கோடி ரூபாய் பரு கருப்பு பணங்களும் அது மட்டும் இல்லாமல் இன்னும் பல அமைச்சர் சிக்குவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மாதிரி அரசியல் பற்றின அப்டேட் வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.